உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை உள்ள இந்த தருணத்தில் குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு உடலை வருத்தும். சிறு விஷயங்களுக்கும் அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படும். பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். உறவினர்களிடையே ஒற்றுமை பாதிக்கப்படும். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் குறையும். உத்தியோகம். மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். சக்திக்கு மீறிய வேலை சுமையினால் மனதில் வெறுப்பும் விரக்தியும் மேலிடும். அன்றாட கடமைகளில் கவனக்குறைவு ஏற்படும். நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் ஒத்திவைக்கப்படும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை கிடைப்பது சற்று கடினம்தான். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் பிரச்சனைகள் உண்டாகும். தொழில் வியாபாரம். சந்தையில் உங்கள் சரக்குகளுக்கு எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைப்பது சற்று கடினம்தான். போட்டிகளும் கடுமையாகவே இருக்கும். சக கூட்டாளிகளும் கருத்து வேற்றுமையினால் விலகிவிடுவார்கள். வங்கி மற்றும் இதர நிதி நிதி நிறுவனங்களின் சலுகைகளும் ஆதரவும் மறுக்கப்படும். கலைத்துறையினர். கிரக நிலைகள் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. வருமானமும் வாய்ப்புகளும் குறையும். கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் ஏமாற்றத்தில் முடியும். கிடைக்கும் ஒரு சில வாய்ப்புகளிலும் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. முயற்சிகள் அனைத்திலும் ஏமாற்றமே மிஞ்சும். அரசியல் துறையினர். அரசியல் துறையினர் வெற்றி பெறுவதற்கு சாமர்த்தியமும் சாதுரியமும் அவசியமாகும். இம்மாதம் கிரகநிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. பொதுமக்களிடையே உங்கள் கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது உங்கள் எதிர்கால நன்மைக்கு ஏற்றதாகும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே சாதகமாக உள்ளதால் படிப்பில் கவனக்குறைவு ஏற்படும். தவறான எண்ணங்களில் மனம் ஈடுபடும். பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். விவசாயத்துறையினர். விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம்தான். கால்நடைகளின் பராமரிப்பிலும் பணம் சற்று விரயமாகும். பெண்மணிகள். திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமையும் சூழ்நிலையும் கவலையை அளிக்கும். பரிகாரம். தினமும் காலையில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி பதினாலு மாலை முதல் பதினாறு இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.